இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் நான் சொல்லிடுறேன். அதாவது என்னுடைய வீடியோவில் இந்த ஃபஸ்ட்டு டென் செகண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் செகண்டை வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் வந்து ஃபேக் டெலிகிராம் சேனலோடைய லிஸ்ட் அவுட் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஏகப்பட்ட ஃபேக் டெலிகிராம் சேனலு என்னுடைய நேமில் Arjun Pangu market, flying cars, Arjun Pangu அப்படின்னு போட்டு என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி ஏகப்பட்ட ஃபேக் டெலிகிராம் சேனல் ஐடி இருக்குது. You know என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். இதை பற்றி நான் வந்து சைபர் கிரைம் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் காப்பியும் வாங்கி வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபேக் டெலிகிராம் சேனலில் யாரும் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. நான் வந்து கிரிப்டோ கரன்சி எப்பவுமே வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணது கிடையாது. அதே மாதிரி காலையில் பத்தாயிரம் கட்டுங்க, ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு முப்பதாயிரம் வரும், ஐம்பதாயிரம் கட்டுனீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஒரு லட்ச ரூபா வரும் அப்படின்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நிறையா வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி. அதனால் அந்த மாதிரியான மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா இக்னோர் பண்ணிவிடுங்க. அவங்ககிட்ட யாரும் பேமெண்ட் பண்ணிடாதீங்க. ஒருவேளை நீங்கள் அதில் ஏதாவது ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கிரைம் பிரான்ச் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். அந்த மாதிரி ஃபேக் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணாதீங்க. என்னுடைய ஒரிஜினல் டெலிகிராம் சேனல் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஃப்ளையிங் கால்ஸ் Arjun. ஓகேங்களா? அதில் வந்து எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு தேர்ட் டிசம்பர் Post Market போட்டு பார்த்துடலாம். ஒரு வழியாக market twenty four thousand three hundred fifty, அதாவது அந்த இடத்துல வந்து வந்து தான் ஒரு அடி வாங்கிட்டு இருந்துச்சு. அந்த லெவலை பிரேக் பண்ணிட்டு nearly twenty four thousand five hundred வரையும் வந்திருக்குது. ஒரு ஹெல்த்தியாக Market போயிட்டு இருக்குது. புல்ஸ் வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஹாஸ்பிட்டல் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிருக்கிறாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ வந்து நல்லா ஹெல்த்தியாக போயிட்டு இருக்குது Market. அது மட்டும் இல்லாமல் இந்த நே எஸ்டர்டே வந்து மிட் கேப் Nifty யோட எக்ஸ்பிரி இல்லை, இன்னைக்கு வந்து ஃபின் Nifty யோட எக்ஸ்பிரி இல்லை, நாளைக்கு பேங்க் Nifty யோட எக்ஸ்பிரி கிடையாது. ஸோ Market வந்து ஒரு ஹெல்த்தியாக போயிட்டு இருக்குது. Market Market டாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த SEBI கொண்டு வந்த அந்த ப்ரொப்போசல் வீக்லி எக்ஸ்பைரி வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது எல்லாமே வந்து நம்ம நலனுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு நாளில் வந்து புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் புரிஞ்சிருக்கிறேன். ஏன்னா ட்ரேடர்ஸ் வந்து அந்த மென்டலி ப்ரெஷர் இல்லாமல் ஸ்மூத்தாக Market வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Market இந்த ரெண்டு நாள் மூவ்மெண்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த first three days Monday Tuesday Wednesday இந்த த்ரீ டேஸோடைய மூவ்மெண்ட்டுக்கும் தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே, ஏன்னா தேர்ஸ்டே வந்து Nifty யோட எக்ஸ்பிரி, ஃப்ரைடே வந்து Sensex ஓடைய எக்ஸ்பிரி இருக்குது. இந்த ரெண்டு நாளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? எக்ஸ்பிரி இருக்கிறனால எப்படி இருக்குது, எக்ஸ்பிரி இல்லாதனால எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. பார்க்கலாம். இன்னும் ஒன் வீக் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு இதே செட் ஆகிடும். ஓகேங்களா? செட் ஆகிடும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். Sensex ஓட எக்ஸ்பிரி வந்து ஜனவரி மந்த்ல இருந்து தான் வந்து டியூஸ்டேக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ Post Market ரிப்போர்ட்டு இப்போ வந்து Nifty இது வரையும் போகலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்டர்டே யூஎஸ் Market ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து ஸ்லைட்லி டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. But Nasdaq and S and P five hundred record க்ளோஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல வந்து மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வந்துச்சு. ஒரு பெட்டரான மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வந்துருக்குது. Forty nine point seven, expectation forty eight point eight. இந்த பெட்டரான மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வந்ததுக்கப்புறம் யூஎஸ் Market ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா இருக்குது. இன்னைக்கு டியூஸ்டே நைட் எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா இருக்குது. நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா இருக்குது. வெனஸ்டே ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு நாளைக்கும், அதாவது இன்னைக்கு ட்ரேடுக்கும் நாளைக்கு ட்ரேடுக்கும் ஒரு ட்ரெண்ட் டிசைடராக இருக்கும். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஹையில் இருந்துச்சு. Japanese Nikkei almost two percent ஹையில் இருந்துச்சு. அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆகிருக்கிற டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். ஸ்டீல் ஸ்டாக் எல்லாத்துக்குமே வந்து சம் பாசிட்டிவ் நியூஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. அதனுடைய இம்பேக்டு ஜாப்பனீஸ் ஸ்டீல் ஸ்டாக் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. சைனாலேயும் வந்து ஸ்டீல் Stocks எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ் ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு morning Gift Nifty almost twenty to forty points ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand three hundred to அந்த twenty four thousand three hundred fifty அந்த லெவல் வந்துட்டு வந்துட்டு தான் அடி வாங்கிட்டு இருந்துச்சு ஆல்மோஸ்ட் ஃபோர் டைம்ஸ். இன்னைக்கு வந்து ஃபைனலாக அது பிரேக் பண்ணிட்டு ஒரு almost one hundred fifty points rally அந்த லெவலுக்கு மேலே. ஓகேங்களா? Bank Nifty fifty two thousand four hundred open ஆச்சு. Like three hundred points gap அப்பில் ஓப்பன் ஆகிட்டு fifty two thousand four hundred to fifty two thousand eight hundred வரையும் போயிருக்குது பேங்க் Nifty. இன்னைக்கு ஃபைனலாக Sensex five hundred ninety seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty thousand eight hundred forty five. Nifty one hundred eighty one points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty four thousand four hundred fifty செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது எஃப்எம்சிஜி தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Broader indices small cap, mid cap and large cap வந்து half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் இன்னும் ஒரு Post Market ரிப்போர்ட்டு.
U S ten year bond yield வந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது, ஃபோர் பாயிண்ட் ஒன் நைன் வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸும் வந்து பிலோ ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ் அரௌண்டில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து crude price seventy two dollar per barrel இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பாசிட்டிவ் சைனாக இருக்குது. Dollar index, ten year bond yield, crude. ஓகேங்களா? Market வந்து ஹையில் போயிட்டு இருக்குது, அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸ்லேருந்து எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது, அது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நைட்டு ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது, அதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா எஸ்டர்டே வந்து எஸ்டர்டே யூஎஸ் வந்து ஒரு ஃபெட் கவர்னர் ஸ்பீச் கொடுத்தாரு. அவர் வந்து ஸ்லைட்லி ஹாக்கிஸ் கமாண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market almost point two percent to point four percent வரையும் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. F Is three three thousand six hundred sixty five குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஃபைனலாக பையிங் வந்துட்டாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு வந்தாங்க செல்லிங்கை, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணிட்டு இன்றைக்கி வந்து மூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல news. Domestic two hundred fifty க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்லைட்லி தான் செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நாம் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் டேட்டா என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சேம், அதாவது வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் என்ன சொல்லியிருந்தேனோ அதே டேட்டா தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க, which means thirty two percent லாங்கில் இருக்கிறாங்க. ஸோ சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட்ங்கிறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அவங்க எப்போ தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலேயோ இல்லை எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஷார்ட்டில் போகிறாங்களோ அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப காசியஸாக இருக்கணும். இப்போ வந்து சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஹெட்ஜிங் வச்சிருப்பாங்க. அதனால அது வந்து நம்ம ஒரி பண்ணி தேவையில்ல. பட் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எப்போ போகிறாங்களோ அப்போ வந்து நம்ம வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி கிளைண்ட் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் வரையும் லாங்கில் இருக்கிறாங்க. கிளைண்ட் மீன்ஸ் வந்து நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ், ஓகேங்களா. ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட்டு, அதாவது ஓனர்ஸ் அக்கௌண்ட் சொல்கிறாங்களா, அந்த புரோக்கர் அக்கௌண்ட், அவங்க வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் வரையும் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். டொமஸ்டிக் ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க, ஓகேங்களா. ஓகே, இப்போ Nifty பொறுத்தவரையும் twenty four thousand three hundred fifty ஃபைனலாக பிரேக் பண்ணிட்டு மேலே வந்துருச்சு. Another one hundred fifty points increase ஆயிடுச்சு. இப்போ இந்த ரேலி கண்டினியூ ஆகும், ஏன்னா Market வந்து ஹெல்த்தியாக க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ரேலி வந்து twenty four thousand six hundred to twenty four thousand eight hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்னும் another three hundred points rally வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது கரண்ட் லெவல்ல இருந்து. So twenty four thousand eight ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் நான் எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போ twenty four thousand six hundred to eight ஹண்ட்ரடுங்கிறது ஒரு நல்ல ரேலி. அதே மாதிரி பேங்க் Nifty பொறுத்தவரையும் இந்த ரெண்டு நாளாக நல்லா தான் போயிட்டு இருக்குது. You know coming Friday morning ten o'clock வந்து ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது.
அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து இப்போ இருக்கிற interest rate six point five percent அதே தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க, அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு ஆஸ் ஆஃப் now வரையும் போர்டில் இருக்குது. கட் பண்ணுறதுக்கோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி cash reserve ratio four point five percent இருக்குது, அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. பட் ரிசர்வ் பேங்க் கவர்னர் சக்திகாந்த தாஸுடைய டென்யூர் இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னையோடைய அவருடைய பதவிக்காலம் முடியுது. இதுவரையும் வந்து அவருடைய பதவி காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணல. ஏற்கனவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இப்போ அவர் இந்த போஸ்டிங்கில் இருக்கிறாரு. இதுவரையும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணல அப்படிங்கும்போது மோஸ்ட்லி இன்னைக்கு நைட்டோ இல்லை நாளைக்குள்ளவோ வந்து நியூ ரிசர்வ் பேங்க் கவர்னருடைய நேம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இவருடைய பீரியடையே வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா இவருடைய டென்யூர் டைமையே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது நான் சொல்லியிருப்பாங்க. பட் இன்னும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்னங்கிறது க்ளூ என்னங்கிறது தெரியல. ஒருவேளை புது கவர்னர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அவருடைய decision coming Friday morning ten o'clock இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம் நியூஸ் எப்படி கொடுக்குறாங்க, சக்திகாந்த தாஸா இல்லை வேற நியூ ரிசர்வ் பேங்க் கவர்னரா அப்படிங்கிறது நமக்கு கப்புள் ஆஃப் டேஸில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, எனிவே Market டும் நல்லா போயிட்டுருக்குது, பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. அதுதான் வந்து நான் மெயின் மெயின் மெயினாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. எதுக்காக Nifty யோட OpenInterest காட்டுறோம் அப்படின்னா, Market வந்து புல்லிஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை காட்டுறேன். அதாவது புட்டு சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது, நைன்டீன் க்ரோருக்கு இருக்குது. கால் சைடு ஃபிஃப்டீன் க்ரோருக்கு இருக்குது. So four point three crore வந்து அதிகமாக இருக்குது புட் சைடு. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இது வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை, twenty four thousand five hundred. So market வந்து புல்லிஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த OpenInterest சார்ட் உங்ககிட்ட நான் Share பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய fifteen minutes candle. Bank Nifty பொறுத்தவரையும் நல்லா ஹெல்த்தியாக போயிட்டு இருக்குது. இந்த ரேலி வந்து கண்டினியூவாக போகும். ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது fifty two thousand eight hundred, அதுக்கு மேலே போச்சுன்னா ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட் சப்போர்ட்னு பார்க்கும்போது fifty two thousand five hundred, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா fifty two thousand three hundred fifty. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது இப்போ வந்து வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து ஒன் ஹவர் கேண்டில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன் ஹவர் கேண்டில் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Twenty four thousand five hundred and fifty twenty four thousand five hundred ஃபிஃப்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேலி வந்து கண்டினியூவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty four thousand eight hundred இது வந்து positional, but immediate resistance twenty four thousand five hundred fifty. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand three hundred fifty, அதாவது ப்ரீவியஸாக இருந்த ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இந்த லெவல்லாம் twenty four thousand three hundred fifty இப்போ வந்து அது வந்து சப்போர்ட்டாக வந்து மாறிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது twenty four thousand two hundred fifty. ஓகேங்களா? பட் இப்போ இருக்கிற கண்டிஷன் பை அட் டிக்ளைன் அந்த கண்டிஷனில் இருக்குது Market. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.